السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بفضل بسم الله الرحمن الرحيم. وإنك لعلى خلق عظيم. صدق الله العظيم. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. லால்பேட்டை லால்கான் ஜாமியா மஸ்ஜிதிலே தொடர்ந்து எண்பத்தி எட்டு ஆண்டுகளாக நடைபெற்று வருகின்ற சிறப்புமிகு ஷேகுல் மில்லத் இளைஞர் மன்றம் சீரத்து கமிட்டி நடத்தும் மாநபியின் மாண்புமிகு வரலாற்று சொற்பொழிவு மீலாது விழா நிகழ்ச்சியில் தலைமையேற்று நடாத்தி கொண்டிருக்கின்ற சங்கைக்கும் மரியாதைக்கும் உரிய என் ஆசிரியர் பெருந்தகை அல்லாமா ஹஜரத் கிபிலா தாமத் பரகாத் ஆலியா அவர்களே, இந்த விழாவிலே முன்னிலை வகிக்கின்ற மரியாதைக்குரிய ஜாமியா மஸ்ஜிதின் முத்தவல்லி ஜாஃபர் பாய் அவர்களே மற்றும் ஜாமியாவின் தலைவர் சங்கைக்குரிய சாதிக் பாய் அவர்களே, ஜாமியாவின் செயலாளர் மரியாதைக்குரிய அமானுல்லா ஹாஜியார் அவர்களே மற்றும் இங்கு அழகான முறையிலே நல்ல பல உபதேசங்களை நிறைவேற்றி சென்ற கண்ணியத்திற்கும் மரியாதைக்குரிய ஜாமியாவின் என் ஆசிரியர் பெருந்தகை அவர்களே, இந்த ஜாமியா மஸ்ஜிதுடைய சங்கை மிகு நிர்வாக பெருமக்களே, மஹல்லா வாசிகளே, தாய்மார்களே, பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு நம் அனைவரையும் கபூல் செய்து கொள்வானாக. எனக்கு பிறகு சிறப்புரையாற்ற வருகை தந்திருக்கிற சங்கைக்குரிய ஹஜரத் பெருந்தகை அவர்களே, முதலாவதாக எல்லாம் வல்ல அல்லாஹிற்கு நன்றி செலுத்தியவனாகவும், அடுத்ததாக இந்த பரக்கத்து பொருந்திய மஜ்லிஸிலே ஏறத்தாழ பனிரெண்டு நாட்கள் மாநபியினுடைய மாண்புமிகு வரலாற்றையும் இன்னும் பல விஷயங்களை பேசுவதற்காக முழு மனதோடு ஒத்துழைப்பு தந்து நம்மளை அழைப்பு விடுத்த மரியாதைக்குரிய ஜாமியா மஸ்ஜிதின் முத்தவல்லி மற்றும் நிர்வாக சபை உறுப்பினர்கள், மஹல்லாவாசிகள், சங்கைக்குரிய என்னுடைய ஆசிரியர் பெருந்தகைகள் அனைவர்களுக்கும், குறிப்பாக என்னுடைய ஆசிரியர் பெருந்தகை சேகு ஜாமியா ஹதரத் அவர்கள் அனைவரும் உட்பட உங்கள் அனைவருக்கும் ஜஸாக்கும் அல்லாஹு ஹைரன் ஜஸா என்ற உயர்ந்த ஒரு நன்றியை அல்லாஹ் உங்கள் அனைவருக்கும் இம்மையிலும் மறுமையிலும் நிறைவான நல்ல பல கூலிகளை தந்தருள்வானாக என்று துவாவோடு நன்றியோடு ஒரு சிறிய உரையோடு நான் அமர ஆசைப்படுகிறேன். கண்ணியத்திற்குரித்தானவர்களே, பனிரெண்டு நாட்கள் சரி, ஒவ்வொரு வருடமும் சரி, நபி அவர்களுடைய வரலாற்றை எல்லாம் நாம் கேட்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இதிலிருந்து நாம் எடுத்துக்கொள்ள வேண்டியது என்ன? நபியின் மீது பேரன்பு கொள்வது, நபி அவர்களின் வாழ்க்கையில் நடந்த அமல்களை ஒவ்வொன்றாக நம்முடைய வாழ்க்கையாக ஆக்கிக் கொள்வது, இவைகளெல்லாம் இருப்பினும் அதிலும் குறிப்பாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவருடைய வாழ்க்கையின் ஒட்டுமொத்த சுருக்கம் நேற்றைய தினமும் நாம் ஞாபகப்படுத்தினோம். நபி அவர்களின் வாழ்க்கையினுடைய ஒட்டுமொத்த சுருக்கம் என்ன என்றால் நறுகுணம் தான் சொல்வார்கள். அல்லாஹ் ஒரே வரியில் அழகாக சொல்லுவான், ஃபபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்த லஹும். இந்த ஒரு லட்சத்திற்கு மேற்பட்ட சஹாபாக்கள் உங்களோடவே இருக்க ஆசை கொண்டார்கள் என்றால் அவர்களோடு நீங்கள் நடந்து கொண்ட அந்த நளினம், அந்த மென்மை, அந்த சுவாப தன்மை இவர்களை உங்களை விட்டும் பிரிவதற்கு மனம் நாடவில்லை என்ற ஒரு உயர்ந்த ஒரு வார்த்தையை அல்லாஹ் சொல்லிவிட்டு அந்த நறுகுணத்திற்கே சிறந்தவர்கள் நீங்கள் தான் என்று வ இன்னக லஅலா குலுக்கின் அதீம், உங்களுடைய குணம் இருக்கு சாதாரணமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய குணம் அல்ல, மகத்துவமிக்க நறுகுணம் என்று அல்லாஹ் போற்றி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார். சகோதரர்களே, நறுகுணம் தான் அசல். ஹம்சா ரலியல்லாஹு அவர்கள் ரலியல்லாஹு அவர்களை கொண்ட வஹ்ஷியை மன்னித்தவர்கள் நபி. வரலாற்றில் எழுதுகிறார்கள், ஷஹீதுகள் ஏராளம் சஹாபாக்களில், ஆனால் ஹம்சா ரலியல்லாஹு அவர்களை போல ஷஹீதாக்கப்பட்டவர்கள் எந்த நபரும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு ஷஹீத், கைகள் தனியாக, கால்கள் தனியாக, கண்கள் தனியாக என்று பிரித்து பிரித்து அவர்களை வெறிகொண்டு அவர்கள் அந்த சபையிலே போரிலே கொல்லப்பட்டார்கள்.
இதை தாங்க முடியாத வலி உணர்வோடு நபி அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய பெரிய தந்தை வாழ்க்குடி சகோதரரான ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு நினைத்து நினைத்து பார்ப்பார்கள். அந்த ஹம்சா ரலியல்லாஹு அன்ஹு கொண்ட வஹ்ஷி ஒரு சந்தர்ப்பத்தில் இஸ்லாத்தை ஏற்கிறார். அவர்களையும் மன்னித்தவர்கள் தான் மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். சகோதரர்களே, நபி அவர்களுடைய குணம் பள்ளி, ஒரு காட்டு அரபி, பள்ளின்னு சொல்லி அவருக்கு எந்த ஒரு அந்தஸ்து, பள்ளியுடைய கண்ணியம் என்ன எதுவுமே தெரியாது. மலம் நிறைந்த தரை, சிறுநீர் கழிக்கிறார். பள்ளியினுடைய ஒரு ஓரப்பகுதியிலே சிறுநீர் கழிக்கிறார். நபியோடு இருந்த சஹாபாக்கள் இதை கண்டு பள்ளியில இதுபோல ஒரு அசுத்தமான காரியம் செய்கிறீரே என்று தடுக்க செல்லும் பொழுது தடுக்க செல்லும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுக்க வேண்டாம் என்று சொன்னார்கள். இதுல அறிவியல் ரீதியான ஒரு ஆய்வு என்ன? ஒரு மனிதன் சிறுநீர் கழிக்கும் பொழுது அவனை தடுக்கக்கூடாது, அதனால் அவனுடைய உடல் பாதிப்புகள் ஏராளம் ஏற்படும். அவர் முழுமையாக சிறுநீர் கழிக்கட்டும், விடுங்கள் என்று சொன்னார்கள். சிறுநீர் கழித்த பிறகு அந்த காட்டு அரபியை கூப்பிடுகிறார்கள். இங்க பாருப்பா, இது வந்து மஸ்ஜித், சுத்தமான இடம், அல்லாஹுவை வணங்கக்கூடிய இடம். மஸ்ஜிதுடைய சிறப்புகளை எடுத்து பன்முகத்தோடு நறுமணத்தோடு எடுத்து சொல்கிறார்கள். இதனுடைய விளைவு என்ன? அவர் மட்டும் இஸ்லாத்துக்கு வரவில்லை, அவரை பின்பற்றக்கூடிய ஒரு குலமே இஸ்லாத்திற்கு வருகிறது, ஈமானுக்கு வருகிறது. சகோதரர்களே, நற்குணம்தான் ஒரு மனிதனுடைய ஈடேற்றத்திற்கு காரணம். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா நபி அவர்களுடைய மனைவியார், அம்மையார் அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து கேட்கிறாங்க. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சூரத்துல் வாக்கியாவிலே சொல்கிறான், உருபன் அத்ராபா, சம வயதுடையவர்களாக சொர்க்கவாசிகள் இருப்பார்கள். ஏறத்தாழ எல்லாருக்குமே சம வயது. சையதுனா ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய முப்பத்தி மூன்று வயது சொர்க்கவாசிகளுக்கு கொடுக்கப்படும். யா ரசூலல்லாஹ், ஒரு பெண்மணி உலகத்துல வாழும் பொழுது திருமணம் செய்கிறார். முதல் கணவர் வஃபாத்தாகிறாரு. இரண்டாவதாக ஒரு கணவரை திருமணம் செய்கிறார், அவரும் வஃபாத்தாகிறாரு. மூன்றாவதாக ஒரு கணவரை திருமணம் செய்கிறார். ஒரு பெண்ணுக்கு மூணோ நாலோ கணவர் இருக்கிறாங்க. இப்போ இந்த பெண்ணு நாளைக்கு அல்லாஹுடைய அந்த தர்பார்ல சொர்க்கத்துக்கு போகும் பொழுது கணவரோடு செல்வாளே, இந்த நாலு பேர் கணவர்னா எந்த கணவரோடு செல்வார் என்பதாக அம்மையார் அவர்கள் அல்லாஹ்வின் தூதரிடத்தில் கேட்கும் பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உம்மு சலமாவே, இன்னஹா துஹய்யரு, அவளுக்கு தேர்ந்தெடுக்கக்கூடிய தகுதி கொடுக்கப்படும். உனக்கு யாரு விருப்பமோ அவங்கள நீ தேர்ந்தெடுத்துக்கமா. இந்த நாலு பேரும் உன் கணவன் தான். ஒன் பை ஒன்னா வஃபாத்தான பிறகு கட்டினாங்க, ஹயாத்தா இருக்கும் போது இல்லை, வஃபாத்தான பிறகு இந்த நாளில் யாரை நீ சொர்க்கத்திற்கு அழைத்து செல்ல விரும்புகிறாயோ உன்னுடைய விருப்பம்னு சொல்லி அல்லாஹ் அவங்களுக்கு அந்த இஷ்டத்தை ஹியாரை கொடுத்துருவான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த பெண்மணி யாரை தெரியுமா தேர்ந்தெடுப்பார்? ஃபக்தார அஹ்ஸனுஹும் ஹுலுகா. அந்த நாளில் எந்த நபர் அந்த பெண்ணோடு நற்குணத்தோடு நடந்து கொண்டாரோ அந்த நபரை தான் என்னுடைய கணவரா இவர்தான் என்று ரொம்ப பணிவாக அன்பாக ரொம்ப இரக்க குணத்தோடு நடந்த ஒரு மாமனிதர் என்று அந்த நற்குணத்தை போற்றி அந்த பெண் சொர்க்கத்திற்கு இழுத்துச் செல்வார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வியந்து சொல்லுவார்கள், உம்மு சலமாவே, நற்குணம் இருக்குதே, தஹப ஹுஸ்னுல் ஹுலுகி பி ஹைரி துன்யா வல் ஆஹிரா, இம்மையின் அளவையும் மறுமையின் அளவையும் ஒட்டுமொத்தமாக அள்ளிச் செல்லக்கூடிய ஒன்றுதான் நற்குணம் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அந்த நற்குணத்தை நம்முடைய குணமாக ஆக்கிக் கொள்ளணும். உள்ளம் ரீதியாக உடல் ரீதியாக நம்முடைய சுத்த அசுத்தங்களை நீக்கி சுத்தமாக்கிக் கொள்ளணும். வெளிரங்கம் வெண்மையான ஆடை, முகம் அழகாக இருக்கணும், தலைக்கு எண்ணெய் தேய்க்கிறோம், நம்முடைய உடல் அமைப்புகளை குளித்து அசுத்தம் வராமல் நாற்றம் எடுக்காமல் இருப்பதற்காக பரிசுத்தமாகிக் கொள்கிறோம். கூடுதலாக அத்தரை பூசிக்கொண்டு நறுமணம் வீச வேண்டும் என்று ஒரு வாடையோடு நறுமணத்தோடு திரிகிறோம். அல்ஹம்துலில்லாஹ். அதைவிட தாண்டி நம்முடைய உள்ளங்களும் பரிசுத்தமாக்கப்பட வேண்டும். நம்முடைய உள்ளங்கள் நறுமணத்தை கொண்டு, நறுமணம் என்ற நறுமணத்தை கொண்டு நிரப்பப்பட வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையில் நாம் எடுக்க வேண்டியவை ஒன்றுதான். ஒரு அல்கமா இப்னு ஹாரிஸ் ரலியல்லாஹு ஏழு பேர் கொண்ட ஒரு கூட்டத்தோடு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை வந்து சந்திப்பாங்க. அல்கமா ரலியல்லாஹு சொல்றாங்க, நபி அவர்களை பார்த்து விட்டு நாங்கள் சலாம் சொன்னோம். சலாம் சொல்லிவிட்டு எங்களுடைய சலாமுக்கு பதில் சொன்ன நபி அவர்கள், நாங்கள் நபியோடு உரையாட எங்களுடைய அந்த அரபி வாசகங்களை அந்த பேச்சை கேட்டு ஆச்சரியப்பட்டார்கள். நீங்களாம் யாருப்பா, இவ்வளோ ஒரு அழகான தோற்றத்துல துணையில இப்படி பேசுறீங்களே, நீங்களாம் யாரு? அதற்கு ஒட்டுமொத்த அந்த ஏழு பேரும் சொன்னார்கள், நஹ்னுல் முஃமினூன், யா ரசூலல்லாஹ், நாங்கள் எல்லாம் முஃமின்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, லிகுல்லி கவுலின் ஹகீகத்துன் வமா ஹகீகத்து ஈமானிக்கும். ஒவ்வொன்றுக்கும் ஒரு தரம் இருக்குது. நீங்களா மூமின் சொல்றீங்களே, மூமினுக்கான தரம் என்ன, எந்த அடிப்படையில நீங்க மூமின் சொல்றீங்க? அந்த கூட்டம் அல்கமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, தங்களை பற்றி அறிமுகம் செய்யும் பொழுது அவர்கள் சொன்ன வார்த்தை, அல்லாஹ்வின் தூதரே, எங்களிடம் பதினைந்து குணங்கள் இருக்கிறது, அதில் ஐந்து குணம் நீங்கள் எங்களுக்கு ஏவியது, இன்னொரு ஐந்து குணம் உங்களுடைய தூதர்கள் எங்கள் ஊரை நோக்கி வந்து அழைப்பு செய்வார்களே அந்த நேரத்தில் ஏவியது, இன்னொரு ஐந்து குணம் அறியாமை காலத்தில், ஜாஹிலியாவுடைய காலத்தில் இயற்கையாகவே எங்களிடம் இருந்த ஒரு ஐந்து குணம். அந்த குணத்தை மட்டும் நாங்கள் சொல்லும் பொழுது, இதெல்லாம் வேணாப்பா, இதெல்லாம் ஜாஹிலியாவுடைய காலத்தில் உள்ள குணம், இதெல்லாம் வேணாம், நீங்க விட்டுருங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் விட்டுருவோம்.
ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆச்சரியப்பட்டு கேட்டாங்க, என்னப்பா ஐந்து குணம் சொல்லு, நான் உங்களுக்கு என்ன சொன்னேன்? சொன்னார்கள், அல்லாஹ்வின் தூதரே, நீங்கள் எங்களுக்கு ஏவியது அல்லாஹ்வை கொண்டு, மலக்குமார்களை கொண்டு, வேதங்களை கொண்டு, ரசூல்மார்களை கொண்டு, தக்தீரை கொண்டு ஈமான் கொள்ள வேண்டும் என்ற உயர்ந்த குணத்தை போதித்தீர்கள். அந்த ஐந்தையும் நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். இரண்டாவது, என்னுடைய தூதர்கள் உங்களுக்கு ஏவிய குணம் என்ன? அல்லாஹுவும் அல்லாஹ் ஒருவன், அல்லாஹ்வின் தூதராக நீங்கள் இறுதி தூதர் என்று ஈமான் கொள்ள வேண்டும் என்று எங்களுக்கு சொன்னார்கள். கடமையான ஐங்கால தொழுகையை நிறைவேற்ற வேண்டும் என்று எங்களுக்கு சொன்னார்கள். மூன்றாவது, கடமையான நோன்பை நோக்க வேண்டும், ஜகாத்து கொடுக்க வேண்டும், ஹஜ்ஜு செய்ய சக்தி பெற்றிருந்தால் நாங்கள் ஹஜ்ஜு செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு சொன்னார்கள். மொத்தம் பத்து குணம். அடுத்ததாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, ஜாஹிலியாவுடைய காலத்துல உங்கள்கிட்ட இருந்த அந்த நல்ல தன்மை என்ன? சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அஷ்ஷுக்குரு இந்த ரஹா, மன மகிழ்வோடு செழிப்போடு இருக்கும் பொழுது நாங்கள் அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடியவர்களாக இருப்போம். அவங்க சொன்ன வார்த்தை என்னங்க? ஐயாமுல், நல்லா விளங்கி கொள்ளுங்க, ஒரு பாயிண்ட் இருக்கு. ஐயாமுல் ஜாஹிலியாவில் வாழ்ந்த மக்கள் எல்லாம் ரொம்பவும் தீனற்றவர்களாக ஒன்றும் இல்லாதவர்களாக வாழ்ந்தார்கள் என்ற ஒரு செய்தி இருந்தாலும் அதில் எல்லோரும் அடங்க மாட்டார்கள். ஹதீஜா அம்மையார் ஐயாமுல் ஜாஹிலியாவில் வாழ்ந்தாலும் ஒரு பரிசுத்தமான பெண்மணி. எப்போ இஸ்லாத்தை ஏற்பதற்கு முன்னரே, அதனால்தான் அவர்களுக்கு தாஹிரா என்ற பெயரும் வந்தது. சையதுனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஐயாமுல் ஜாஹிலியாவில் வாழ்ந்தாலும் அந்த மடமைத்தனமோ அந்த துர்குணமோ அவர்களின் வாழ்க்கையில் இல்லை. ஒரு பொழுதும் அல்லாஹ்வை ஏற்காததற்கு முன்னாடியே இவர்களெல்லாம் என்னுடைய கடவுள் என்ற கொள்கையோடு அவர்கள் வாழ்ந்ததும் இல்லை. இப்படியும் சில மக்கள் பேணுதலோடு இருந்தார்கள். அதை தான் அல்கமா ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, எங்களுடைய ஐயாமுல் ஜாஹிலியாவிலே எங்கள்கிட்ட ஒரு பழக்கம், மன மகிழ்வோடு செழிப்போடு இருக்கும் பொழுது நாங்கள் நன்றி செலுத்தக்கூடிய பழக்கம் உண்டு. இரண்டாவது, அஸ்ஸபுரு இந்தல் முசீபா, சோதனை வரும், அந்த நேரத்துல பொறுமையை மேற்கொள்வோம். மூணாவதாக சொன்னாங்க, வஸ்ஸிதுகு ஃபி மவாத்தினில் லிகா, ஓ எதிரியை சந்திக்கும் பொழுதும் கூட பொய் சொல்லிவிட்டு எப்படியாவது தப்பித்துக் கொள்ளலாம் என்று இருக்க மாட்டோம், உண்மை சொல்வதில் உறுதியாக இருப்போம். நாலாவதாக சொன்னார்கள், வர்ரிலா பி முர்ரில் கலா, விதி என்னமோ அது பொருந்திப்போம். ஐந்தாவதாக சொன்னார்கள், வதர்க்கு ஷமாசத்தி பில் முசீபத்தி இதா ஹல்லத்து பில் ஆதா. ரொம்ப மெயினான பாயிண்ட் இதுதான். எங்கள் எதிரிகளுக்கு எங்களை தூற்றக்கூடியவனுக்கு, எங்களை வஞ்சிக்கக்கூடியவனுக்கு ஏதாவது ஒரு கஷ்டம் அவனிடம் வந்தால் நல்லா மாட்டிக்கிட்டடா, உனக்கு வேணும்டா, என்னை என்னென்னலாம் சொன்ன அப்படின்னு சொல்லி நாங்கள் சந்தோஷத்தில் ஆள மாட்டோம். எங்களுடைய அந்த சந்தோஷத்தை நாங்கள் வெளிப்படுத்த மாட்டோம். அதை கண்டுக்காம அப்படியே போயிடும். எங்கள் எதிரிகளுக்கு கண் முன்னே ஒரு சோதனை ஏற்பட்டாலும் அதை கண்டு நாங்கள் மகிழ மாட்டோம். இந்த ஐந்து குணத்தை சொன்ன அந்த சஹாபாக்களை பார்த்து, கூடியிருந்த மக்களை பார்த்து சொன்னார்கள், ஃபூகாஹா, என்ன விளக்கசாலிகள், உதவா, நாகரீகம் உள்ள மக்கள். இந்த மக்களுடைய இந்த பதினைந்து குணத்தை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதோடு ஒப்பிடுகிறார்கள் என்றால் நபிமார்களின் குணத்தோடு ஒப்பிடுகிறார்கள். சொல்லிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷம் தாங்க முடியல. இப்படிப்பட்ட விளக்கம் உள்ள மக்களா, இந்த பதினைந்தோடு ஒரு அஞ்சு விஷயம் நான் சொல்றேன், இதையும் அந்த பதினைந்தோடு சேர்த்துக்கங்க, உங்களுடைய நறுகுணம் கம்ப்ளீட் ஆயிடும், பரிபூர்ணம் ஆயிடும். முதலாவதாக சொன்னார்கள், லா தஜ்மஉ மாலா தஅக்குலு, என்ன தேவையோ அதை மட்டும் சேர்த்து வச்சுக்கங்க, தேவையில்லாததை சேர்த்து வைக்காதீர்கள், பிரச்சனை அதிகம். இரண்டாவதாக சொன்னார்கள், வலா தபுனு மாலா தஸ்குனு, தேவையான வீடு, நமக்கு வீடு தேவை, அதனால மனை, தேவைக்கு அதிகமாக இடத்தை வைத்துக் கொள்ளாதீர்கள், அதனாலும் உங்களுக்கு பிரச்சனை. மூன்றாவதாக அல்லாஹ் தூதர் சொன்னார்கள், வலா தனாஃபசு ஃபீமா கதன் அன்ஹு தஸூலுன், இந்த உலகத்தில் வாழும் பொழுது எந்த ஒரு பதவிக்கும் சரி பொறுப்புக்கும் சரி போட்டி போட வேணாம். ஏன்னா அது நிரந்தரம் இல்லை, நாளைக்கு ஒன்று அதை விட்டு உங்களை போயிடும், அல்லது நீங்க அதை விட்டு போயிடுவீங்க, நிரந்தரம் கிடையாது. மூன்றாவதாக அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், வத்தகுல்லாஹ அல்லதி இலைஹி துஷரூன் வ அலைஹி துக்தமுன், அல்லாஹ்வின் பக்கம் மீளக்கூடிய மக்களாக நீங்கள் இருக்கிறீர்கள், தக்குவாவை அஞ்சிக் கொள்ளுங்கள். ஐந்தாவதாக சொன்னார்கள், வருகபு ஃபீமா இலைஹி தசீருன் வ ஃபீஹி தஹ்லுதுன், மறுமைக்கான நிலையாக இருக்கக்கூடிய அந்த மறுமைக்கு ஆயத்தமாகிக் கொள்ளுங்கள். சகோதரர்களே, நறுகுணம் ஒரு மனிதனிடம் இருந்தால் பரிபூர்ண தன்மை வந்துடும். இந்த நறுகுணங்களை தான் நம்முடைய பிள்ளைகளுக்கு போதிக்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய வாலிபத்தில் பெரியவர்களை எப்படி மதிச்சாங்க? வயசுல மூத்தவர் நம்மளை பார்க்குறாங்கன்னு சொன்னா மரியாதை எழுச்சி நிற்கணும், அவங்கள பார்த்தா சலாம் சொல்லணும், அவங்க ஏதாவது ஒரு நல்ல விஷயம் சொன்னா அந்த நேரத்தில் அதை அப்படியே கேட்டு செயல்படணும், அவங்கள ஏற்றி பேசக்கூடாது. இந்த தன்மைகளெல்லாம் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுக்கணும். நம்முடைய சிறு வயது அந்த வயசுக்கு கீழே உள்ளவங்களை பார்க்கும் பொழுது அடிச்சு விடக்கூடாது. கல் எடுத்து நைஸா அடிச்சு விட்டுட்டு நைஸா இங்கே ஒடியாந்துடுறது, இந்த வேலையெல்லாம் பார்க்கக்கூடாது. யாரையும் திட்டக்கூடாது. சின்ன பிள்ளைகள்கிட்ட அன்பாக பழகணும்னு சொல்லி நறுகுணங்களை கற்றுக் கொடுக்கணும். ஒரு கணவரும் சரி மனைவியிடம், மனைவி கணவரிடம், தாய்மார்கள் பிள்ளைகளிடம், பிள்ளைகள் தாய்மார்களிடம் நறுகுணத்தோடு நடக்க வேண்டும். கடைசியாக ஒன்று, ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு பற்றி நம்முடைய சைஃபுல்லா ஹஜரத் அவர்கள் அழகாக சொன்னார்கள். ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு நபியின் காலத்தில் ஒரு சிறிய பையன். ஆனால் ஹஜரத் உமர் ரலியல்லாஹுடைய காலத்திலும் அவர்கள் இருந்தார்கள். ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு எப்போதுமே தன்னோட ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு வச்சுப்பாங்க, எப்போதுமே தன்னோட வச்சுப்பாங்க. உமர் ரலியல்லாஹு யாரு? அந்த நாட்டின் கவர்னர், ஒரு நாட்டின் அரசர். இன்னைக்கு முதலமைச்சரோட ஒரு நெருக்கமா இருக்கிறான் நம்ம பையன்னா எவ்வளவு சந்தோஷப்படுவோம். அமைச்சரோட என் பையனுக்கு தொடர்பு, முதலமை சாதாரண அமைச்சரோட தொடர்பு இருந்தாலே நமக்கு கெத்து வருது. அப்ப முதலமைச்சரோட தொடர்பு இருந்தா காரியத்தை சாதிக்கலாம். தலைவரோடு தொடர்பு, ஒரு ஊருடைய முத்தவல்லியோட தொடர்பு, இப்படியாக தலைமையில் இருப்பவர்களோட ஒரு தொடர்புடையவர்கள் தான் ஹஜரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க அத்தா சொன்னாங்க, அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்க, என் அருமை மகனே, எப்போதுமே ஹஜரத் உமரு உன்னை தன்னோட தான் வச்சிருக்கிறார். என் புறத்திலிருந்து ஒரு மூணு விஷயத்தை நான் உனக்கு சொல்றேன். ஒரு தகப்பன் தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய முக்கியமான ஒரு உபதேசம், மூணு விஷயத்தை நான் சொல்றேன், அதை நீ பற்றி பிடிச்சிக்க. சகோதரர்களே, முதலாவது சொன்னாங்க, லா துஃப்சியன்ன லஹு சிர்ரா. அமீருல் மோமினின் சில நேரங்கள்ல நீ நெருக்கமா இருக்கிறதுனால சில ரகசியங்கள் எல்லாம் சொல்லுவாங்க, அந்த ரகசியத்தை வெளியில போய் பரப்பக்கூடாது. இது ரொம்ப முக்கியமான விஷயம். தலைவரோடு தொடர்புல இருக்கிறவங்க, முத்தவல்லிகளோட தொடர்புல இருக்கிறவங்க, ஆட்சி அதிகாரிகளோட தொடர்புல இருக்கிறவங்க, வெளிநாட்டுல அரபி கம்பெனியில அரபியோட தொடர்புல இருக்கிறவங்க, இந்த சிஃபத்துலாம் இருக்குங்க. இயற்கையாகவே மனுஷனுக்கு அது வரும். எனக்கு தெரியும்ப்பா, அன்னைக்கு சொல்றேன் வா என்ன நடக்க போகுது, ஏன்னா தலைவர் முன்னாடியே சொல்லியிருப்பார். அப்ப சிர்ரை நம்மளை நம்பி சொல்றாங்கன்னு சொன்னா அதை ஒரு காலம் மதீனாவிலே நீ பரப்பக்கூடாது. யாரு? அப்பாஸ் ரலியல்லாஹு தன்னுடைய மகனுக்கு உபதேசம் செய்யறாங்க. இரண்டாவது சொன்னாங்க, வலா யஸ்ம அன்ன மின்க கதிபா. நீ தலைவரோடு இருக்கிறாய், ஒரு காலமும் உன் நாவிலிருந்து பொய்யான செய்தி எதுவுமே வரக்கூடாது. நீ பேசுனா உண்மையை மட்டும்தான் பேசணும். மூணாவது சொன்னார்கள், வலா தக்தா பண்ண இந்த அகதா. நல்ல பேர் நான் எடுக்கணுங்கிறதுக்காக வேண்டி அவர்கிட்ட போய் அவன் அப்படி இவன் இப்படி, அவன் சரியில்லை அவன் சரியில்லைன்ட்டு போய் புறம் பேசக்கூடாது. இந்த மூன்றும் ஹஜரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு இருக்கும் காலமெல்லாம் செய்யவே கூடாது என்று ஹஜரத் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு தன்னுடைய மகனார் அப்துல்லா இப்னு அப்பாஸ் என்கின்ற அப்துல்லாவிற்கு அழகிய ஒரு உபதேசம் செய்கிறார்கள். சகோதரர்களே, வாழ்க்கையில நம்ம வெற்றி பெறுவதற்கான காரணம் இரண்டு. ஒன்று தக்குவா, இரண்டாவது நற்குணம். தக்குவா என்றால் அல் முஆமலத்து மஅல்லா, அல்லாஹ்விடம் உண்டான தொடர்பு. நற்குணம் என்றால் அல் முஆமலத்து மஅ ஹல்கில்லா, அல்லாஹ்வின் படைப்புகளுடன் உண்டான தொடர்பு. இந்த இரண்டையும் நாம் சரி செய்து விட்டால் வாழ்க்கையில் இம்மையிலும் சரி மறுமையிலும் சரி வெற்றிதான். அந்த ரசூலின் அன்பை, அந்த ரசூலின் மீது உண்டான சுன்னத்தினுடைய வாழ்க்கையை, அந்த ரசூலை அந்த ரசூல் பேணிய நல்ல பல குணங்களை நம்முடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்கும்படி எனக்கும் உங்களுக்கும் என்னுடைய பணிவான ஒரு உபன்யாசமாக செய்து இந்த வாய்ப்புக்கு மிகப்பெரிய ஒரு நன்றியை தெரிவித்து ஜஸாக்குமுல்லாஹு ஹைரன் ஜஸா ஃபித்தார் என்ற நன்றி உணர்வோடு என் வார்த்தையை முடிவு செய்கிறேன். வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.